எழிலரசன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மக்களை தேடி மருத்துவமும் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டும் நலன் காக்கும் ஸ்டாலின் என்றும் மக்களிடம் இன்றைக்கு மருத்துவம் பல புரட்சிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நல்லாட்சியில் காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சின்னையன் சத்திரம் என்ற பகுதியில் சுகாதார நிலையம் அமைக்கப்பட அரசு முன்வருமா என்று கேட்டு, ஏற்கனவே இயங்கி வரக்கூடிய ராஜகுலத்தில் இருக்கக்கூடிய துணை சுகாதார நிலையத்திற்கு புதிய கட்டிடம் கட்டுவதற்கு அரசு முன்வருமா என்று அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த அரசு அமையப்பெற்றதற்கு பிறகு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் பொது சுகாதாரத்துறைக்கு மட்டும் ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி நாலு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறு புதிய ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கான கூடுதல் கட்டிடங்கள், துணை சுகாதார நிலையங்களுக்கான கட்டிடங்கள் கட்டி தொடர்ச்சியாக திறந்து வைக்கப்பட்டு வருகிறது. மாண்புமிகு மன்ற உறுப்பினர் திரு எழிலன் அவர்கள் சொல்லியிருப்பதைப் போல புதிய துணை சுகாதார நிலையங்கள் ஒரு அறுநூறுக்கும் மேற்பட்ட துணை சுகாதார நிலையங்கள் மிக விரைவில் தொடங்கப்படவிருக்கிறது. அதில் ஒன்றை அவர் சொன்ன இடத்திற்கு தருவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.